அனைவருக்கும் மகிழ்ச்சியான வணக்கம். ஸோ அப்போ இன்னைக்கு என்ன வீடியோவில் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தேவநேய பாவாணர். சரியா? ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான ஒரு பர்சன். நம்மளுடைய தமிழ் சிலபஸில் இவர் பற்றி ஒரு கொடுத்துருக்காங்க. இவர் பற்றி நம்ம படிக்கணும். இவர் பற்றி கண்டென்ட் நம்மளுடைய ஓல்டு புக்கில் எயித்து புக்கில் இருக்குது. ஓகேவா? தேர்ட் டேர்மில் இருக்குது, போய் பாருங்க. ஓகேவா? ஸோ இவர் பற்றி நம்ம அழகாக வகுப்பு பார்த்துடலாமா? ஸோ தேவநேய பாவாணர் இவர் வந்து தமிழுக்கு ஆற்றிய தொண்டுகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இவர் வந்து தமிழ் மீது ரொம்ப பற்று கொண்டவர், தமிழ் மீது கொண்ட ரொம்ப ஆர்வம் கொண்டவர், தமிழ் மீது நிறைய ஆ- ஆய்வுகளை மேற்கொண்டவர். யார் என்றால் தேவநேய பாவாணர் அவர்கள். ஸோ அவரை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். எப்படி இவருடைய தமிழுடைய ஆர்வத்தை காட்ட சொல்லிட்டு பாருங்களேன். அதாவது என்ன பண்றாரு, இந்த இந்த கண்டென்ட் நிறைய முறை ஸ்கூல் புக்கில் நிறைய முறை எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஸோ இவர் வந்து ஒரு வழியில வந்துட்டு இருப்பாரு. எதிர்க்க வந்து ஆஹ் எதிர்த்தாப்புல ஒருத்தர் வந்து சைக்கிள்ல வந்துட்டு இருக்கும்போது அவர் மேலே இடிச்சிருவாரு. இடிக்கும் போது அவர் கீழே தவறி கீழே விழுந்துருவாரு, கையில அடிபட்டிருக்கும். அதுக்கு அந்த சைக்கிள்காரர் சொல்லுவாரு, மன்னித்து மன்னிச்சிருங்க அப்படி கேட்கும்போது இப்போ டக்குன்னு தன்னுடைய தமிழ் ஆர்வத்தை காட்டுவாரு. ஆஹ் மன்னிப்பு என்பது உருது மொழி, பொறுத்துக்கொள் என்பது தமிழ் மொழி என்பதை அவர் வந்து அந்த இடத்துல பதிவு பண்ணுவார். ஸோ பாருங்க, அப்போ தன்னுடைய தமிழ் மீது கொண்ட பற்று, தமிழ் மீது கொண்ட பாசத்தின் காரணமாக என்ன பண்ண பாருங்க, எந்த அளவுக்கு தமிழ் மீது ஆர்வம் கொண்டவரா இருக்காருன்னு பாருங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பற்று கொண்டவர் தேவநேய பாவாணர் அவர்கள். அதனாலதான் ஸ்பெஷலா இவர் பத்தி நம்ம வந்து படிக்கிறோம் தமிழ் மீது இது விஷயத்தினால. ஓகேவா? பாருங்க, அப்போ மன்னிப்பு என்பது என்ன? உருது சொல். பொறுத்துக்கொள் என்பது தமிழ் மொழி என்பது நீங்க பதிவு பண்ண ஓகேவா? ரைட். இவர் பாருங்களேன், நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கு. ஒவ்வொரு பாயிண்டும் ஒரு இம்பார்ட்டன்ட். தமிழின் தொன்மையை உலகறிய செய்தவர் கால்டுவெல். ஓகேவா? அப்போ தமிழினுடைய தொன்மையை உலகறிய செய்தவர் கால்டுவெல். தனித்தமிழுக்கு வித்திட்டவர் பரிதிமாற் கலைஞர். இதெல்லாம் ஒரு பாயிண்ட் நிறைய முறை கேட்டிருக்காங்க. தமிழின் தொன்மையை உலகறிய செய்தவர் கால்டுவெல், தனித்தமிழுக்கு வித்திட்டவர் பரிதிமாற் கலைஞர், தமிழை தழை செய்தவர் தழைக்க செய்தவர் தமிழை தழைக்க செய்தவர் செம்மல் மறைமலை அடிகள். இது பாருங்க, தமிழை ஆளென வளர்த்து மாண்புற செய்தவர் தேவநேய பாவாணர். அதாவது தமிழை இவர் வளர்க்கிறாராம், தமிழை வளர்த்து பெரிய ஆளாக்குறாரு. தமிழை பாருங்க, ஆளென, ஆளென உயரமாக, தமிழை ஆளென வளர்த்து மாண்புறச் செய்தல். மாண்புறச் செய்தல்னா எப்படி சொல்லலாம்? மாண்புற செய்தல் என்பது ஒரு நல்லபடியாக அந்த மீனிங் புரிஞ்சுக்கலாம் நீங்க. மாண்புற செய்தவர் தேவநேய பாவாணர். இதுல இப்போ நாலு நாலு கண்டென்ட் வருது. தமிழை தொன்மை உலகரச் செய்தவர் கால்டுவெல், தனித்தமிழுக்கு வித்திட்டவர் பரிதிமாற் கலைஞர், தமிழை தழைக்கச் செய்தவர் மறைமலை அடிகள், தமிழை ஆளென வளர்த்து மாண்புற செய்தவர் தேவநேய பாவாணர். ஓகேவா? இது பாத்துங்க. இவருடைய பேர் விஷயங்கள் பாருங்களேன். அதாவது மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர், தனித்தமிழ் ஊற்று. ஓகேவா? இவர் பாருங்க, இவரை மொழி ஞாயிறு அப்படின்னு சொல்லுவாங்க. மொழி ஞாயிறு யார் என்றால் தேவநேய பாவாணர். அது மட்டும் இல்லாம தனித்தமிழ் ஊற்றுன்னு சொல்லுவாங்க. செந்தமிழ் ஞாயிறு, இலக்கிய பெட்டகம், இலக்கண செம்மல், தமிழ் மானங்காத்தவர், தமிழ் தமிழர் நலம் காப்பதையே உயிர் மூச்சாக கொண்டவர். இந்த சிறப்புக்கெல்லாம் உரியவர் யார் என்றால் நம்மளுடைய தேவநேய பாவாணர் அவர்கள். ஓகேவா? அடுத்த பாயிண்ட், இதெல்லாம் நீங்க பாயிண்ட் வைஸ் படிச்சா போதும். இது என்ன புரிஞ்சுக்கணும்னு சொல்ற அவசியம் இல்லை. பாயிண்ட் வைஸ் இதான் பாயிண்ட் என்பது நீங்க புரிஞ்சு படிச்சாலே போதும். அது வந்து நீங்க அப்படியே புரிஞ்சு அப்படியே எப்படி சொல்றது, ஒரு இலக்கணமும் இலக்கியமும் கிடையாது. இது வந்து கண்டென்ட்டு கண்டென்ட்டை படிச்சுக்க வேண்டியதுதான். ஓகேவா? பாருங்க, உலக முதன்மொழி தமிழ், இந்திய மொழிகளுக்கு மூலம் மூலமும் வேறும் தமிழ். பாருங்க, சொல்ற பாருங்க, உலகின் முதன்மொழி தமிழ், இந்திய மொழிகளுக்கு மூலமும் வேறும் தமிழ், திராவிட மொழிகளுள் தாய்மொழி தமிழ் என வாழ்நாள் முழுவதும் ஆய்வு செய்து நிறுவிய செம்மல் தேவநேய பாவாணர். ஓகேவா? இதுல முக்கியமான பாயிண்ட். உலகின் முதல் மாந்தன் தமிழன், தமிழன் தோன்றிய இடம் குமரிகண்டமே. இது ஒண்ணு. மெகஞ்சதாரோ ஹரப்பா நாகரிகம் பைந்தமிழர் நாகரிகமே என்பது தேவநேய பாவாணருடைய ஆய்வு புலத்தின் இரு கண்கள். சரியா? நம்ம சொல்லியிருக்கோம், தேவநேய பாவாணர் வந்து தமிழ் மொழியை ஆய்வு செய்தவர் அப்படின்னு சொல்றோம். தன்னுடைய ஆய்வு ஆய்வு விஷயத்துல தம் இரு கண்களாக பார்த்தவர் பார்த்தது என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒன், உலகின் முதல் மொழி சாரி உலகின் முதல் மாந்தன் தமிழன், தமிழன் தோன்றிய முதலிடம் குமரிகண்டமே அப்படின்னு சொல்றது. இது ஒரு கண்ணாகவும், மெகஞ்சதாரோ ஹரப்ப நாகரிகம் பைந்தமிழ் நாகரிகமே, இது இரண்டாவது கண். அப்படி தன்னுடைய ஆய்வு புலத்தில் இரு கண்களாக கொண்டவர் இதுதான். ஓகேவா? அவர் தமிழை வடமொழி கலப்பினின்றியும் மீட்பதற்காகவே இறைவன் என்னை படைத்தான் என்று கூறிக்கொள்வாராம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட், நோட் பண்ணி வச்சுங்க. ஓகேவா? ஸோ இவர் பத்திய பிறப்பு பார்க்கலாம். என்ன அப்படின்னா, பெற்றோர் பேர் பாருங்க, ஞானமுத்து பரிபூரணம், ஊர் சங்கரன் கோயில், திருநெல்வேலி மாவட்டம். இவருடைய விஷய கல்வி என்ன பார்த்தீங்கன்னா, பண்டிதர். பண்டிதர்னா ஒரு டீச்சர், புலவர், வித்துவான், முதுகலை தமிழ், பி ஓ எஸ். காலம் பாருங்க, ஏழு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு, பதினஞ்சு ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணு. சிறப்புகள் பார்த்தீங்கன்னா, செந்தமிழ் புலவர், செந்தமிழ் ஞாயிறு, தமிழ் பெருங்காவலர் என அவருக்கு மொத்தமாக நூத்தி எழுபத்தி நாலு சிறப்பெயர் இருக்கான். நிறைய முறை கேட்டிருக்காங்க. நூத்தி எழுபத்தி நாலு சிறப்பெயர்கள் கொண்டவர் தான் நம்முடைய தேவநேய பாவாணர் அவர்கள். ஓகேவா? நெக்ஸ்ட், இவர் நிறைய சீர்திருத்தம் செஞ்சிருக்கார் தமிழுக்காக. பாருங்களேன், கோவில்கள்ல தமிழ்ல தான் வழிபாடு வழிபாடுகள் செய்யணும், பிறப்பு இறப்பு நிகழ்வுகள்ல தமிழ் முறையில தான் நடைபெறணும் அப்படின்னு ரொம்பவும் அவர் ஃபோர்ஸ் பண்ணியிருக்கிறாரு. ஓகேவா? இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா உம் இதுல இருந்து இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன கதை மாதிரி. இந்த தேவநேய பாவாணர் வந்து ஆஹ் தாரைமங்கலம், தற்பொழுது தாரமங்கலம் அப்படின்னு ஊருக்கு தமிழ் சொற்பொழிவுக்கோ சம்திங் போறாரு. அங்க போயிட்டு இரவு தங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. தங்கிட்டு மறுநாள் காலையில நண்பர்கிட்ட பேசும்போது நண்பர் கேட்கிறாரு, ஆஹ் ஐயா பகல் உணவும் இரா உணவும் எவ்வாறு இருந்தன? பகல் உணவு நைட் உணவு எப்படி இருந்துச்சுன்னா சாப்பிட்டீங்களா அப்படின்னு ஒரு நண்பர் கேட்கிறாரு. அதுக்கு இவர் எப்படி சொல்றாரு பாருங்க பாவாணர்கள், பகல் உணவு பகல் உணவாகவும் இரா உணவு இரா உணவாகவும் இருந்தன அப்படின்னு சொல்றாரு. என்ன மீனிங் சொல்ல வர்றாரு பாருங்க. மீனிங் பாத்தீங்கன்னா இவர் சொல்றது பகல் உணவுனா பகல் உணவு சிறிதளவு கிடைச்ச உணவை நாங்க ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டோம். இரவு இரா உணவுனா இரா உணவு என்பது நைட்டு சாப்பாடே கிடைக்கலன்றார். இங்க பாருங்க, இரா உணவு என்பதின் அனைவரும் உணவின்றி இரவை கழித்த வேண்டிய வேண்டியிருந்தது எனவும் அவர் உணர்ந்து கொண்டார். அதாவது இரா அப்படின்னா இல்ல அப்படின்னு ஒரு மீனிங் என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஓகேவா? தமிழை வளர்த்தால் பசி பட்டினியும் பஞ்சாய் பறந்துவிடும் என்பது தேவனருடைய எண்ணியவர் யாருன்னா தேவநேய பாவாணர். இது முக்கியமான பாயிண்ட்டுங்க. தமிழை வளர்த்தால் பசியும் பட்டினியும் பஞ்சாய் பறந்துவிடும் என்பது என்று எண்ணியவர் பாவாணர் அவர்கள். இதெல்லாம் கோட்ஸ் கோட்ஸ்ன்னு போட்டு எழுதி வச்சுக்க வேண்டியதுதான். ஓகே, அடுத்து பாருங்களேன். இது ஒரு சின்ன ஸ்டோரி மாதிரி வரும். என்ன ஸ்டோரி அப்படின்னா ஆஹ் சொற் தொகுப்பு. அதாவது இதுக்கு ஒரு சின்ன ஒர்க்கு கொடுப்பாங்க. சொற்தொகுப்புனா தமிழ்ல ஒரு சொகு சொற் சொற்தொகுப்புகளை சின்ன ஒர்க்காக என்ன பண்றாரு அப்படின்னா, நீல நீலமலைனா நீலகிரிக்கு போறார். அங்க வந்து தன்னுடைய நண்பர் வீட்டுல, நண்பர் பெயர் என்னன்னா கிருட்டிணையா. ஓகேவா? அவர் வீட்டுல தங்குறாரு. தங்கிட்டு மறுநாள் காலையில கிருட்டிணையா வந்து காலை உணவு கொடுக்குறாரு. இவர் சாப்பிட்டுட்டு கிருட்டிணையா வந்து காட்டுக்கு போறாரு வேலைக்கு. இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த நாள்ல அவர் வீட்டுல இருந்த கோடாலி கோடாலி எடுத்துக்கிட்டு அவர் வீட்டுக்கு முன்னாடி இருந்த மரத்தை வந்து பொளந்துட்டு இருக்காரு. இதை பார்த்து ரிட்டர்ன் வரும்போது பார்த்த கிருட்டிணையா அதிர்ச்சி அடைகிறார். நீங்க ஏன் இதை செய்றீங்க அப்படின்னு சொல்லதும் அவர் சொல்றாரு, ஒன்றுமில்லை, உண்ட வீட்டுக்கு ஏதாவது செய்தல் வேண்டும், உட்கார்ந்து கொண்டு உண்டு செல்வது நன்றாக இருக்காது அப்படின்னு சொல்றாராம். ஓகேவா? ஒரு சின்ன ஸ்டோரி, அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது இதுல. அடுத்து இப்பதான் வரப்போறோம். இவருடைய படைப்பு பணிகள் பார்க்கலாமா? பாவாணர் பாருங்க, பாவாணர் தமிழ் வரலாறு, தமிழ் தாய்மொழி, முதல் தாய்மொழி, தமிழ்நாட்டு விளையாட்டுகள், தமிழர் திருமணம், வடமொழி வரலாறு, தமிழர் மதம், மண்ணிலே விண், பண்டைய தமிழர் நாகரிகமும் பண்பாடும், உயர்தர கட்டுரை இலக்கணம், சொல்லாராய்ச்சி கட்டுரைகள், திருக்குறள் மான் மரபு என கிட்டத்தட்ட நாற்பத்தி மூன்று நூல்களை படிச்சிருக்காராம். ஃபார்ட்டி த்ரீ ஓகேவா? நாற்பத்தி மூன்று பாடல்களை நூல்களை எழுதியிருக்கிறான்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம பாவாணர் அவர்கள் சொற்பிறப்பியல் என்ற ஒரு டிக்ஷனரி, அதாவது சொற்பிறப்பியல் சொல்லக்கூடிய ஒரு டிக்ஷனரி, அந்த திட்டத்துக்கு இயக்குனராக இருந்தவர் யார் என்றால் நம்மளுடைய பாவாணர் அவர்கள். நல்லா புரிஞ்சுக்கணும். சொற்பிறப்பியல் அகராதி திட்ட இயக்குனர். ஓகேவா? நோட் பண்ணி வச்சுங்க. திட்ட இயக்குனராக எப்ப இருக்கிறாரு? எட்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல இருக்கிறார். ஓகேவா? அன்று இருக்கிறாரு. பிளஸ் அரசின் உதவியோடும் அந்த சொற்பிறப்பியல்ல சில அகராதி தொகுதிகளையும் வெளியிடுறாரு. ஓகேவா? அடுத்து இருநூறுக்கும் மேற்பட்ட ஆய்வு கட்டுரைகளை எழுதியிருக்கிறாராம். ஓகேவா? இருநூறுக்கும் மேற்பட்ட ஆய்வு கட்டுரைகளை எழுதியிருக்கிறாரு. ஓகேவா? இந்த சூழ்நிலையில தான் என்ன ஆகுது அப்படின்னா, அவர் வந்து ஒரு ஆசிரியர் தானே, ஒரு கல்வி நிறுவனத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த கல்வி நிறுவனத்துல தொடர்ச்சியாக வேலை செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்படுது. அதுக்கு அவர் சொல்றாரு, எனக்கு வறுமையும் உண்டு, ஓகே, எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு என்று அந்த வேலையை விட்டுட்டு வந்துடுவாராம். சம்திங் ஏதோ இஷ்யூ ஆயிட்டு இருக்கு போல. அதுக்கு இவரு மாதிரி ஒரு டைலாக், அழகான ஒரு சிறப்பான ஒரு டைலாக், எனக்கு ப மனை பசியும் இருக்கு, மனைவி மக்களும் இருக்காங்க, எனக்கு மானமும் இருக்கு யான்னு சொல்லிட்டு வெளியே வந்துடுறாரு. ஓகேவா? இதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான விஷயம். இதெல்லாம் போட்டு குழப்ப தேவையில்ல. அடுத்து இவருடைய பெயர்ல தேவநேய பாவாணர் பெயர்ல சென்னை அண்ணா நகர்ல மாவட்ட மைய நூலகம் ஒன்று செயல்பட்டு வருகிறது சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இவருடைய ஒரு ஊரு, என்ன ஊர் அப்படின்னா ராசாபாளையம். ஓகேவா? இவர் படித்து பணியாற்றிய இந்த ராசாபாளையத்துல ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துக்கு பேர் என்ன அப்படின்னா அருகில் உள்ள முரம்பு. ஓகேவா? முரம்பு என்னும் இடத்துல பாவாணர் கோட்டம் அப்படி ஒரு அவர் பேர்ல ஒரு கோட்டத்தை ஏற்படுத்தி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவர் முழு உருவச் சிலையும் அங்க வச்சிருக்கிறாங்க. ஓகேவா? அவர் பெயரில் நூலகமும் அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? இதுல அமைஞ்சிருக்கு முக்கியமான விஷயம். இது வந்து மதுரையில நடைபெற்ற அஞ்சு பதினொன்று அஞ்சு ஒண்ணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று அன்று நடைபெற்ற உலக தமிழ் மாநாட்டுல ஒரு உரையை வந்து நிகழ்த்துறாரு. ஓகேவா? Very very important. எப்போ? மதுரையில் நடந்த உலக தமிழ் மாநாட்டின் போது ஒரு தலைப்புல பேசுறாரு. என்ன என்ன தலைப்பு தெரியுமா? மாந்தன் தோற்றமும், ஓகேவா, மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும். ஓகே, மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் எனும் தலைப்பில் சொற்பொழிவை தமிழன்னைக்கு சேர்க்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? இதுதான் இதனுடைய முக்கியமான பாயிண்ட் ஓல்டு புக்ல. சரியா? ஸோ நியூ புக்ல என்ன கண்டென்ட் இருந்தா நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன், பிளஸ் வீடியோவும் போட்டுடலாம். ஓகேவா? இதெல்லாம் கொஞ்சம் சால்வ் பண்ணி பாருங்க.
ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.